வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் கோபி மஞ்சூரியன், அதாவது கேபேஜில் பண்ணுற மஞ்சூரியன். 300 கிராம் கேபேஜ் பொடியாக நறுக்கி ஒரு பேனில் சேர்த்துக்கிறோம். பொடியாக நறுக்குன 2 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன இஞ்சி, 1 டீஸ்பூன் அளவு பொடியாக நறுக்குன பூண்டு, ஒன் பை ஒன் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். 3 டீஸ்பூன் மைதா மாவு, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இதையும் இது மேலே நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இதில் நம்ம போட வேண்டியது இந்த மாவுகளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 teaspoon soya sauce. இது அத்தனையும் நல்ல முதல்ல கையால் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் கொஞ்சமாக தனியா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடியாக கட் பண்ணி அந்த இலையும் சேர்த்து துளி தண்ணீர் விட்டு இதை ஸ்டிக்கியாக ஒரு டவ் பண்ணிக்கிறோம். அப்புறம் அதை உருட்டி இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிறோம். இது ரொம்ப கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அப்படியே சாப்பிட்லாம். இது ட்ரை மஞ்சூரியன் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு சாஸும் தயார் பண்ணிடலாம். நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பச்சை மிளகா, வெங்காயம், குடமிளகா இதை அத்தனையும் சாட்டே பண்ணுறோம். அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அதை வேக விடுறோம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் நம்ம சோயா சாஸ், 2-3 டீஸ்பூன் தக்காளி சாஸ் கலர் கொடுக்கறதுக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும், 1 டீஸ்பூன் மைதா மாவை நல்ல ஃபைனாக கரைச்சி தண்ணீரில் அதையும் இதில் சேர்க்குறோம். சேர்த்த உடனே இது வந்து இப்போ நம்ம கிரேவி தயாராகிடுது. இப்போ நம்ம இந்த கிறிஸ்பியாக இருக்கிற இந்த மஞ்சூரியனை வச்சு இந்த சாஸ் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணினா அருமையான மஞ்சூரியன் நாம்ளே வீட்டில் தயார் பண்ணிட்டோம். ஸோ அவசியம் செய்து பாருங்கள். Very tasty. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட முடியா இருக்கும். Thank you so much.